தமிழகத்தில் டாஸ்மாக் மது விற்பனையில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக கூறப்படுவது குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமையகம் மற்றும் பல்வேறு மதுபான ஆலைகளில் கடந்த 7ஆம் தேதி முதல் அமலாக்கத்துறை நடத்திய 3 நாள் சோதனைகளில்தான் இந்த 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக வெளியாகியுள்ள செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இது டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற ஊழலில் ஒரு துளிதான் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியதாக அந்த செய்தியில் இடம்பெற்றுள்ளதை அன்புமணி சுட்டிக்காட்டியுள்ளார். இது தவிர தமிழகத்தின் மது விற்பனையில் 40% கணக்கில் காட்டப்படவில்லை என்பதற்கான ஆவணங்கள் கிடைத்திருப்பதாகவும் 50% மதுபானங்களுக்கு கலால் வரியும் விற்பனை வரியும் செலுத்தவில்லை என்பதால் ஆண்டுக்கு 50,000 கோடி வீதம் 4 ஆண்டுகளில் 2 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வரி ஏய்ப்பு நடந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை இந்த சோதனையை நடத்தியுள்ளது. மூல வழக்கில் தமிழக காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்காது என்பதால் சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.